அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமையில காகத்திற்கு உணவு வைத்துட்டு சாப்பிடுவீங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவர்களுக்கான ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காகத்திற்கு சாதம் வைக்கும்போது எடுக்குதா இல்லைனா எடுக்காமல் இருக்குதா, அதனால் ஏற்படும் நல்லது கெட்டது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பழக்கம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காக்கைக்கு பார்த்தீங்கன்னா சிலர் சனிக்கிழமை தோறும் கட்டாயமாக சாப்பாடு வைத்து விட்டு தான் சாப்பிடுவீங்க நிறைய பேர் இருப்பீங்க. சிலர் பார்த்தீங்கன்னா தினமும் கூட சாப்பாடு வைப்பீங்க. சிலருக்கு சாதாரணமாகவே காக்கைக்கு சாப்பாடு வைத்து விட்டு சாப்பிடக்கூடிய பழக்கமும் இருக்குங்க. சிலர் பரிகாரங்களுக்காகவும் முன்னோர்களுடைய பித்ருக்களுக்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கமும் கூட உங்களுக்கு இருக்கும். காக்கத்திற்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் பார்த்திங்கன்னா நம்முடைய வீட்டில் தாத்தா பாட்டிக்கோ வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கோ நமக்கோ கூட இருக்கலாங்க. சிலரை பார்த்திங்கன்னா ப காக்கைக்கு உணவு வைக்காமல் சாப்பிடவே மாட்டாங்களாம். சிலரோ குறிப்பிட்ட தினங்களை மட்டும்தான் சாப்பாடு வைப்பீங்க. அப்படி வைக்கிற சாதத்தை காக்கை சாப்பிட்டா போயிடுச்சுன்னா அதற்கு என்ன அர்த்தம்னு இங்கே நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் வைத்த உடனே காக்கான்னு கூப்பிட்டாலே போதுங்க, காக்கா வந்து கூட்டத்தோடு தான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுங்க. சில சமயம் பார்த்திங்கன்னா முன்னோர்கள் என்று சொல்லப்படுகின்ற தினசர வீட்டில் வந்து உணவுக்காக காத்திருக்கக்கூடிய காகம் வந்து சாப்பிடும். ஆனால் இதுவே பார்த்திங்கன்னா சில சமயங்களில் சாப்பாடு வைத்து விட்டு எவ்வளவுதான் நாம் சத்தமாக கத்தி கூப்பிட்டாலுமே காகம் வராதுங்க. அது சில சமயங்களில் வருகின்ற காகம் வழக்கம் போல் சாப்பாட்டை சாப்பிடாமல் நிற்கும், இல்லைன்னா திரும்பி போகிடும். அப்படி நீங்கள் உங்களுடைய பித்திருக்களாக நினைத்து வழிபடக்கூடிய காகம் நீங்கள் வைக்கும் உணவை சாப்பிடாமல் இருந்துச்சுன்னா அதற்கு என்ன தான் அர்த்தம்? சாதாரணமாகவே சாப்பாடு வைக்கும் பழக்கம் இருக்கவங்களுக்கு காகம் சாப்பிடாமல் போவதை பெரிதாக எடுத்துக்க மாட்டாங்க. அதற்கு பிடிக்கலைன்னு கடந்து விடுவாங்க. இதுவே பரிகாரத்துக்கோ இல்லைன்னா பித்ருக்களுக்காக முன்னோர்களாக நினைச்சு உணவை வைப்பவங்கள் அது சாப்பிடாம போணுச்சுன்னா ஒரு நிமிடம் பார்த்தீங்கன்னா அப்படியே மனம் பெரும் குழப்பத்தில் போயிடுங்க. சாப்பிடாமல் போகிறதுன்னு ம குழப்பம், ஏதேனும் நாம் தவறு செய்து விட்டோமோன்னு பயமும் தோற்றிக்கொள்ளும். அப்படி செல்லும்போது என்ன பரிகாரம் செய்தால் காகம் மீண்டு வந்து சாப்பிடும் தெரியுமாங்க?
பித்ருக்களாக நீங்கள் நினைக்கக்கூடிய காகம் நீங்கள் வைக்கும் உணவை எடுக்காமல் போகுதுனாலும் உங்களுடைய முன்னோர்கள் வந்து உங்கள் மீது அதிக கோபத்தில் இருக்காருன்னு தான் அர்த்தம். நீங்கள் வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுக்கிறீர்களா என்று யோசித்து பாருங்க. அதுவும் கூட உங்கள் மீது கோபமாக இருக்கலாங்க. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இறந்து போன முன்னோர்களான பித்ருக்களுக்கு திதி கொடுப்பது ஒரு முக்கியமான விஷயங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் இறந்த தேதி தெரியாமல் இருக்கும். அதனால் கூட சில திதி கொடுக்காமலே இருப்பீங்க. இறந்த தேதி மறந்து போனால் கூட பரவாயில்லைங்க. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசையில் இந்த மூன்று அமாவாசை நாட்களில் நீங்கள் ஏதாவது ஒரு அமாவாசையில் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய திதியை மறக்காமல் கொடுத்துடுங்க. அப்படி நீங்கள் திதி கொடுக்க தவறினால் கூட காகம் வந்து நீங்கள் வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்காதுங்க. நம்மளை பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தாங்க அவர்களுடைய குலதெய்வம் எதுன்னே தெரியாமல் இருக்குது. நீங்கள் செய்யும் எல்லா பாவங்களையும் விட பார்த்தீங்கன்னா குலதெய்வங்களை மறக்கும் பாவம் மிகவும் கொடுமையானது, கொடியதுன்னு சொல்லுவாங்க. ஒருபோதும் உங்கள் குலதெய்வம் உங்களை மன்னிக்காதுங்க. மற்ற தெய்வங்களும் மன்னிக்க போவதில்லைங்க. முதல்ல பரிகாரம் செய்யுங்க. இதுக்கு உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிடுங்க. தொடர்ந்து நீங்கள் பதினோரு நாட்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி உன்னை வந்து பார்க்காமல் தவறு செய்துட்டேன்னு என்னை மன்னித்து விடுன்னு மனதார உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரம் எல்லாம் முறையாக செய்து முடித்திட்டினா போதுங்க. பித்ருக்களாக இருக்கக்கூடிய காகங்களும் சாதம் வைத்து பாருங்க, உடனே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுங்க. காகத்திற்கு சாதம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாத சில தவறுகள் என்னென்ன தெரியுமாங்க? காகத்திற்கு சாப்பாடு வைத்தும் சாப்பிடவிட்டால் அதற்கு என்ன அர்த்தம்? இது குறித்து ஒரு தெளிவான பதிவை இனி தெரிஞ்சுக்க போகிறோம். காகம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வாகனமாக நாம் பார்க்குறோம். இறந்து போன ஆத்மாக்கள்னு காகத்து ரூபத்தில் நம்முடைய வீடு தேடி வருவதாகவும் நாம் நம்புகிறோங்க. அமாவாசை தினங்களில் காகத்திற்கு உணவு வைத்து வழிபடுறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா சனிக்கிழமைகளில் காகத்திற்கு சாதம் வைப்பது வழக்கமாக இருந்து வருது. விரத தினங்களையும் கூட படையலிட்டுன்னு காகத்துக்கு உணவு வைக்கிறோம். சில பரிகாரங்களுக்காகவும் முன்னோர்களின் பித்ருக்களை சாப்பிட வைப்போங்க. சாதம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில தவறுகளை செய்திடாதீங்க. அசைவ உணவுகளை காகத்திற்கு வைக்காதீங்க. தம் தீட்டுடன் இருக்கும்போதோ காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாதுங்க. காகத்திற்கு சாதம் வைக்கும்போது மீதமான உணவு அல்லது எச்சில் சாப்பாட்டையோ வைத்திடாதீங்க. இதனால் உங்களுக்கு தோஷம் ஏற்படுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா குளிக்காமல் நீங்கள் காகத்துக்கு சாதம் வைக்காதீங்க.
சில சமயம் நீங்கள் வைக்கும் உணவை காகம் சாப்பிடாமல் போயிடும். இது பலருக்கும் குழப்பத்தையும் சங்கடத்தை ஏற்படுத்துங்க. நீங்கள் வைக்கும் சாதம் காகம் எடுக்காமல் போணுச்சுன்னா உங்களுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது அதிக கோபத்தில் இருக்கிறாங்கன்னு தாங்க அர்த்தம். எப்போதுமே பார்த்தோம்னா காகம் வந்து கிழக்கு தெற்கு பகுதியில் கரைஞ்சின்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி கொண்டாடுங்க. தென்மேற்கு பகுதியில் இருந்து காகம் கரைவதை பார்த்தீங்கன்னா பணவரவு உங்களுக்கு ஏற்படுங்க. தென்கிழக்கு பகுதியில் காகம் கரைந்துச்சுன்னா குடும்ப கஷ்டங்கள் தீர்ந்துடுங்க. மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா கரைஞ்சுன்னா மழை வருவதற்கான அறிகுறியாக இது உங்களுக்கு குறிக்குங்க. வடமேற்கு மற்றும் வடகிழக்குல காகம் வந்து கரைஞ்சுன்னா எதிர்பாராத நஷ்டம் வந்துடுங்க. காகம் வந்து சாதம் வைத்து வைத்தால் வாழ்வில் திடீரென்று நடக்கும் அசம்பாவிதங்கள்னு விபத்துக்கள்னு வீண் பழி போன்றவை உங்களை நெருங்காமலே இருக்குங்க. அதே போல் நீங்கள் செய்வினை கோளாறுன்னு உங்களை அண்டாதுங்க. தீராத கடன் தொல்லைகள்னு தள்ளி போகும் புத்திர பாக்கியம் போன்ற ஒரு மிக முக்கியமான பணங்களையும் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளையும் கூட தங்க தடையில்லாமல் நிறைவேற்றுவதில் காகம் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா நாம் காகத்தை தான் முன்னோர்கள் வடிவில் வழிபடுறோம். அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் இட்டு வாங்க. காக்கைக்கு உணவிடுவதால் ஒரே சமயத்தில் பார்த்தீங்கன்னா யமனுமே சனியும் திருப்தி அடைவதாக சொல்லப்படுது. காகம் வந்து வீட்டில் முன்னாடி நின்று கரைஞ்சினா நல்ல செய்தி வருங்க. அதுவே விருந்தினர் கூட வருவார்கள்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க சொல்வதை நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. காலையில் காகத்தின் சத்தம் கேட்டுச்சுன்னா நினைத்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. காகம் வந்து நம்ம வீட்டுக்கு அருகில் இல்லைன்னா வாசலுக்கு அருகில் சத்தமிட்டுச்சுன்னா நாம் நினைக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் நடந்தேறுமா. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இடையே ஒற்றுமை மேலோங்குங்க. தடைப்பட்ட சுப காரியங்கள் தடையின்றி நடக்க ஆரம்பிக்கும். குழந்தைய பாக்கியம் மேம்படுங்க. சந்ததியினர் வளமும் சிறக்குங்க. கடன் பிரச்சனையில் தவிப்பவங்க, தொழிலில் நசிவு ஏற்பட்டு விட்டதுன்னு மனவேதனையும் இருப்பவங்க, வீட்டில் யாருக்காவது உடல்நல குறைபாடு உள்ளவங்கன்னு தினமுமே நீங்கள் காகத்துக்கு உணவிட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியுங்க. கடன் பிரச்சனையில் தீர்ந்துடுங்க. வீட்டு கஷ்டமும் துக்கமும் நிவர்த்தி ஆகணும் சொல்லப்படுது. காகத்திற்கு உணவு வைக்கும்போது இந்த உணவுகளை மறக்காம வைத்து பாருங்க. சனீஸ்வரருடைய கோபம் குறைந்து சனியால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கெடு பலன்களும் குறைந்து ஆரம்பிக்குங்க. இரண்டு காகத்திற்கு வைப்பதன் மூலம் சனீஸ்வர பகவானுடைய பரிபூர்ண அருளை பெறுவதோடு முன்னோர்கள் ஆசியும் உங்களுக்கு கிடைக்குங்க. கருப்பையில் கலந்த தயிர் சாதமும் வாழைக்காயும் நீங்கள் காகத்திற்கு வைத்து வர இவர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்குங்க. வாழ்க்கையில் எந்தவித தடைகளும் ஏற்படாதுங்க. நன்மைகள் மட்டும்தான் உங்களுக்கு உண்டாகுங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சனிக்கிழமையில உணவு வைப்பது எப்படின்னு தெரிஞ்சுக்கொண்டா மறந்தும் கூட காகத்திற்கு அசைவ உணவை வைக்காதீங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் காகத்துக்கு உணவு வைக்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. Thank you viewers.